ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு அழகான வீட்டு மனை தான் பார்க்க வந்திருக்கோம். இது மொத்தம் வீடு வந்து பார்த்திங்கன்னா 4 பெட்ரூமில் வச்சு அழகாக நமக்கு வந்து கட்டியிருக்காங்க. இந்த வீடு முன்னாடி மெயின் கேட்டு தான். மெயின் கேட் பாருங்கள், ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இப்போ கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம், டூ வீலர் பார்க்கிங். இப்போ வந்து கேட்டு மெயின் கேட்டு உள்ளே போய் ஓப்பன் பண்ணுற மாதிரி. பட் இந்த கேட்டில் நம்ம உள்ளே போகலாம். உள்ளே வந்த உடனே உங்களுக்கு வந்து ஒரு இங்கே வெளியே போயிட்டு வந்தால் நம்ம ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு உள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து இபி லைன் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வரும்பொழுது நமக்கு வந்து தண்ணி பைப்பு, இந்த இடத்துல தண்ணி பைப் செட் பண்ணிக்கலாம். போர் போட்டிருக்காங்க. மொத்தம் வந்து 1000 அடி போர் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு 300 அடி நமக்கு வந்து தண்ணி வந்துருச்சு. ஒரு டேங்க் வந்து நல்ல தண்ணி டேங்க் கொடுத்துருக்காங்க, ஒரு வந்து போர்வெல் கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரன்ஸ் பாருங்கள், படிக்கட்டு அழகான ஒரு பிளாக் கலரில் நமக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக உள்ளே வரும்போது நமக்கு அழகாக பாருங்கள், லாபம் நஷ்டம் லாபம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து டோரு நல்லா ஹெவியாகவே கொடுத்துருக்காங்க டோரு. இது வந்து ஹால். இப்போ வந்து நம்ம ஹாலை பார்க்குறோம். இது வந்து ஹால் வந்து 16க்கு 16 சேஃபில் நமக்கு வந்து ஹால் கொடுத்துருக்காங்க. உள்ளே ஸ்டெப்ஸ் வந்துருச்சு. இந்த பக்கம் உள்ளே போனோம் அப்படின்னா இந்த பக்கம் ஒரு பெட்ரூம், நமக்கு லெஃப்ட் சைடில் ஒரு அழகான ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் 10க்கு 10 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோடைய லைட்டு, நமக்கு வந்து தேவையான அந்த ஸ்லாப்பு, துணி வைக்கிறதுக்கு இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. வீடு வந்து ஃபினிஷிங் ஆகிடுச்சு. இதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சேலுக்காக தான் வந்து பார்க்குறீங்க. பார்த்துட்டா நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து பக்கத்தில் அவங்க பில்டிங் ஆகிட்டு இருக்கு. அதனால வந்து இங்கே திங்ஸ் கொஞ்சம் வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து ஃபினிஷிங் வந்து பக்காவாக நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. இது வந்து பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூமு. நமக்கு வந்து இந்தியன் ஸ்டைலும் சரி, இல்லை வெஸ்டர்ன் ஸ்டைல் எதுனாலும் சரி நமக்கு வந்து நீட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால வந்து இந்த வீட்டை நமக்கு வந்து இங்கே வந்து எந்த எதுவுமே வைக்காமல் இருக்காங்க. இது தேவையான பைப்புக்கு தேவையானது எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ இது முடிஞ்சிருச்சு. நம்ம அடுத்து வந்து ஹால் பார்த்துட்டோம். இப்போ வந்து கிச்சனுக்கு போகலாம். கிச்சன் வந்து 8க்கு 16 மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூனிக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து சிங்க்கு, இங்கே தண்ணி பைப்பு, எந்த தண்ணி பைப்பும் ப்ளம்பிங் ஒர்க் ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. பட் தண்ணி பைப் எதுலேயும் கொடுக்கல. இது வந்து விண்டோவில் ரொம்ப உறுதியாகவே இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. வா, இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இங்கேருந்து நமக்கு அவுட்லுக்கு விண்டோ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருமே வந்து அவ்வளோ சீக்கிரம் உள்ளே வர முடியாது. இது உடச்சிட்டு தான் வேணாலும் உள்ளே வர மாதிரி இருக்குது. இங்கே வந்து ஒரு பிளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பிளக் பாயிண்ட், ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ஓ வாட்டர் இந்த மாதிரி ட்ரை பண்ணுவோம்ல, அதுக்காக இங்கே ஒரு பிளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம சமையலுக்கு தேவையானது எல்லாமே நம்ம இங்கே வச்சுக்கலாம், பக்காவாக இருக்கும். இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க. பட் இந்த மாதிரி இந்த பக்கமும் ஒரு அலை மாதிரி ஒரு அழகாக ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலே தேவையான திங்ஸ் எல்லாமே நம்ம வச்சுக்கலாம். பாருங்க, அங்கே வெளியே வந்து ஒரு ஹோல்ஸ், அது வந்து இங்கே இருக்க அந்த புகை வரலாம், அதில் வெளியே போகிற மாதிரி ஃபேனுக்கு தகுந்த மாதிரி ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்கல்ல. இங்கே ஃப்ரிட்ஜு, ஆக்சுவலாக இங்கே வந்து ஃப்ரிட்ஜு, இது பாருங்க சுவிட்சு. இந்த பக்கம் ஹால் உள்ளே வந்தோன்னே நமக்கு டிவி வாலுக்கு தேவையான எல்லா இன்டீரியருமே இங்கே கொடுத்துருக்காங்க. எதுவுமே வந்து கபோர்ட் ஒர்க் பெருசாக பண்ணல. ஏன்னா வர ஒரு கஸ்டமர்லாம் வந்து கபோர்ட் ஒர்க் எதனால் வந்து வேணான்றாங்கன்னா அவங்க டேஸ்ட்டுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம் கபோர்ட் ஒர்க்லாம். அதுக்காக வந்து யூனிக்காக நம்ம கஸ்டமருக்கு தேவையான மாதிரி இங்கே வந்து யூனிக்காக ரெடி பண்ணுறதுக்காக அந்த இடம் பிளைனாக விட்டுருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து எனக்கு இந்த மாதிரி கபோர்ட் ஒர்க் வேணும், ஏன்னா கபோர்ட் ஒர்க் ஒரு 50,000 செலவு பண்ணி பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. பண்ணதுக்கு அப்புறம் பிடிக்கலன்ற மாதிரி அவங்க ஒரு ஃபீல் பண்ணக்கூடாதுன்றதுக்காக ப்ளைனாக விட்டு வச்சிருக்காங்க. இது வந்து இந்த பக்கம் ஒரு நம்ம ஹால் இருக்க விண்டோ எல்லாமே ஓப்பன் பண்ணோமா நமக்கு காற்று ரொம்ப சூப்பராக வரும் விண்டோவிலிருந்து. பாருங்க, எல்லாமே விண்டோ. இந்த விண்டோ ஓப்பன் பண்ணிடுறேன். ஓகே, சூப்பராக நம்ம 3 விண்டோலேருந்து ஃப்ரீயாக காற்று வருங்க. மேலே இப்போ நம்ம வந்து இந்த பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம்லேயும் வந்து அட்டாச் பாத்ரூமு. இது வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சம்திங்ஸ் இந்த வந்து வச்சுருக்காங்க. இங்கே ஒரு சின்ன கபோர்ட் இருக்குது, அழகாக தேவையான திங்ஸ் வச்சுக்கலாம். இந்த சைடில் பீரோ வச்சுக்கலாம். இங்கே வந்து உங்களுக்கு சுவிட்ச் போர்டெலாம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒயர் எல்லாமே சூப்பராக ஹெவியான ஒயரில் தான் விகார்டில் போட்டிருக்கதா என்கிட்ட சொன்னார் அவர். எல்லாமே பாருங்கள், பல்ப் எல்லாமே பர்ஃபெக்டாக கட்டியிருக்காங்க. இங்கே நமக்கு வந்து ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த ஜன்னலும் ரொம்ப ஹெவியான ஒரு திங்ஸ்லேயே பண்ணியிருக்காங்க. மேலே நமக்கு வந்து ஸ்லாப் வந்துடும். தேவையான திங்ஸ் தேவையில்லாத திங்ஸ்லாம் மேலே வச்சுக்கலாம். அது மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து 1 2 3 4 5 5 வந்து சேஃப் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அட்டாச் பாத்ரூமு. எங்கேயுமே என்ன எதுவும் ரெடி பண்ணல. இது சின்ன பாத்ரூமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா மேலே ஸ்டெப்ஸ் வருது பார்த்தீங்களா, உள்ள ஸ்டெப்ஸுக்காக சின்ன பாத்ரூமாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஷவருக்கும் இங்கே இடம் கொடுத்துருக்காங்க. இது ஷவருக்கு. இந்தியன் டாய்லெட்டும் சரி வெஸ்டர்ன் டாய்லெட்டும் சரி நம்ம எந்த டேஸ்ட்டுக்கு நம்ம கேட்குறோமோ அந்த மாதிரி அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து இதாக கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம வந்துட்டு மேலே ஸ்டெப்ஸில் போய் பார்க்கலாம். லைட்டெல்லாம் பாருங்கள், ரொம்ப யூனிக் டிசைனில் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்க்கவே எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. இப்போ ஸ்டெப்ஸுக்கு மேலே போயிட்டு இது மொத்தம் 4 பெட்ரூம் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அதான் இப்போ 2 பெட்ரூம் கீழே பார்த்துட்டோம், ஹால் பார்த்துட்டோம். அப்படியே மேலே வந்தோம்னா இங்கே சின்னதாக ஒரு வெயிட்டிங் ஹால் மாதிரி நம்ம சின்ன இன்வைட் பண்ணுற மாதிரி யாராவது வந்தாங்கன்னா ஒரு சோபா இந்த மாதிரி போட்டு உட்காரத்துக்கு வச்சுக்கலாம். இங்கேயும் நம்ம டிவி வேணால் வால் பண்ணிக்கலாம். இந்த இடத்துலையும் டிவி நம்ம வால் பண்ணிக்கலாம், அழகாக இருக்கும். இந்த பக்கம் பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா இது சின்ன பெட்ரூம், 10க்கு 10 அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நமக்கு வந்து ஸ்லாப் கொடுத்துருக்காங்க ட்ரெஸ் மடித்து வைக்கிறதுக்கு. 1 2 3 4 5 மொத்தம் 5 கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த பக்கம் நம்ம பீரோ வேணால் வச்சுக்கலாம். மேலே நமக்கு தேவையானது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பர் இல்லை, நல்லா பண்ணிருக்காங்க. லைட் போட்டு காட்டிடுறேன். லைட் போட்டு லைட் எல்லாமே கனெக்ஷன் எல்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு பிளக் கொடுத்துருக்காங்க. ஜன்னல், இங்கேயும் ஜன்னல் நல்லா ஹெவியாகவே கொடுத்துருக்காங்க. சூப்பர் இல்லை. அப்புறம் இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் இருக்குது. 10க்கு 16 அப்படின்ற ஷேப்ல கொடுத்துருக்காங்க இந்த பெட்ரூமு. இப்போ நம்ம இங்கே வந்து அட்டாச் பாத்ரூமை பார்த்தோம் அப்படின்னா இது வந்து இந்த பெட்ரூம், இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக ரெடி. வேணா கொஞ்சம் பெருசாக இருக்கணும் அப்படின்றதுக்காக உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தோடனே பாருங்கள், கொஞ்சம் பெருசாகவே இந்த பாத்ரூமை ரெடி பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குல்ல, நீட்டாக ரெடி பண்ணியிருக்காங்க. Super super super.
அப்படியே வெளியே போனோம்னா நம்ம மொட்டை மாடியில் இருக்கோம், மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். அப்படியே கொஞ்சம் இது வந்து இந்த உள்ளே வந்தோன்னே என்ட்ரன்ஸ் பாருங்க. இந்த இடத்துல நம்ம அப்படியே ஹால் நீட்டாக இங்கே ஒரு ஹால் ரெடி. அப்படியே வெளியே வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு டோர், மெயின் டோர், அதாவது என்ட்ரன்ஸை எல்லா டோருமே பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. அப்படியே வெளியே வந்தோம்னா நமக்கு வந்து ஒரு நம்மளை ஈஸியாக வரவேற்கிற மாதிரி அழகாக ஒரு மொட்டை மாடி கொடுத்துருக்காங்க. அப்படி இங்கே வந்தோம்னா இங்கே அந்த இன்னொரு பெட்ரூமுக்கு வந்து நமக்கு அட்டாச் பாத்ரூம் இல்லாததுனால இங்கே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அங்கே 10க்கு 10 பெட்ரூம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து அட்டாச் பாத்ரூம் கிடையாது. இன்னொன்றில் பார்த்து தான் பெரிய பாத்ரூமாக கொடுத்தேன். அதுக்கு பதிலாக இந்த 10க்கு 10 மேல் பெட்ரூமுக்கு பதிலாக இங்கே ஒரு பாத்ரூம் நீட்டாக கொடுத்துருக்காங்க. சூப்பர் இல்லை? இங்கே வந்து ஒரு நீட்டாக டிசைன் ஊஞ்சல் போட்டுக்கிறது கொக்கி கொடுத்துருக்காங்க. எல்லாமே டீசெண்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே மேலே நம்ம வந்தோம்னா அப்படியே அழகாக ஏறி மேலே போனோம்னா மொட்டை மாடியிலிருந்து நமக்கு தனி டேங்க்லாம் மேலே தான் வச்சுருக்காங்க. 1000 1000 லிட்டர் ரெண்டு பார்த்தீங்களா. துணி காய வைக்கிறதுக்கு தேவையான 2 கம்பி கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நம்ம அதில் நம்ம வந்து அழகாக மார்க் பண்ணி துணி காய வச்சுக்கலாம். இப்போ மோஸ்ட்லி யாரும் கையில் துவைக்கிறது இல்லை, இருந்தாலும் கையில் துவைப்பாங்க. ஒரு பெரியவங்களாம் பார்த்தீங்கன்னா கையில் துவைக்கிறது தான் பிடிக்கும், வாஷிங் மிஷின் வச்சுல பிடிக்காது. அதனால் இங்கே வந்து துவைக்கிற கல் கொடுத்துருக்காங்க. ஓகே, பைப் லைன் அங்கே வந்து இதுக்கு வந்து இங்கே பைப் லைன் கொடுத்துருக்காங்க. இந்த தனி டேங்க் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, 2 தனி டேங்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல. சுற்றி இந்த ஏரியா ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எங்களை டெவலப்மெண்ட் ஏரியா தான். இங்கே எதுவுமே வந்து உங்களை டெவலப்மெண்ட் ஏரியாவில் நம்ம சொல்லவே முடியாது. ஐயோ வீடு வாங்க ரொம்ப லாங்கில் வாங்குறோமா அப்படியே எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஃபுல்லாக மொட்டை மாடியிலேருந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஃபுல்லாகவே டெவலப்மெண்ட் ஏரியா தான். இப்போ நம்ம மொட்டை மாடியிலேருந்து கீழே இறங்குறோம். இது ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து டபுள் பெட்ரூம் பார்த்துட்டோம். இது ஒரு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு. ஹுட்டில் தான் வந்து உங்களுக்கு டோர் கொடுத்துருக்காங்க. ஹுட்டுமே நல்லா ஹெவியான ஹுட்டாகவே போட்டிருக்காங்க, தெரியுதுங்களா? இது ஒரு இந்த அதே யூனிக் டிசைனில் இதை பண்ணியிருக்காங்க. இப்போ ஸ்டெப்ஸ் வந்து நம்ம கீழே இறங்குறதுக்கு ஸ்டெப்ஸ் நல்லாவே பெருசாகவே கொடுத்துருக்காங்க. நல்லா நம்ம கால் வச்சோமாலும் அதுலேருந்து கொஞ்சம் கேப் இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த ஈவினிங் டைமில் கொஞ்சம் வெயில் அடித்தா உள்ளே வர மாதிரி கண்ணாடி டிசைனில் நமக்கு யூனிக்காக கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு வீடு. இது வீட்டோட இப்போ நம்ம இறங்கிட்டு ஃபுல்லாக ஒரு டைம் பார்க்குறோம். இந்த பக்கம் நமக்கு ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இப்போ வீட்டோட மெயின் வாசல் வந்து நம்ம உள்ளே பார்த்துட்டு இருக்கோம். இந்த மொத்தமாக வீடு வந்து ப்ரைஸ் 70 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இதில் வந்து ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஓனர் சொல்லியிருந்தாரு. 68 லட்ச ரூபா ஃபைனல் ரேட் சொல்லியிருக்காரு. தேவைப்படுறீங்க கண்டிப்பாக கான்டாக்ட் நம்பர் கூப்பிடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் ஓமலூர் வட்டத்தில் பாகல்பட்டி அப்படின்ற கிராமத்தில் தான் இந்த இடம் லொக்கேட் ஆகிட்டு இருக்கு. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா சேலம் ஜங்ஷன்ல இருந்து நமக்கு இங்கே வரதுக்கு சரியாக 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இந்த வீடு நமக்கு வந்து லொக்கேட் ஆயிருக்கு.
ரொம்ப பிரமாதமாக வீடு வந்து யூனிக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. தேவைப்பட கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு என்ன பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்க முடியுமோ எம்ப சார்பாக இருந்து பெஸ்ட் ப்ரைஸ் நாங்கள் பண்ணி கொடுக்க நம்ம என்ன முயற்சி பண்ணுமோ அத்தையும் நாங்கள் எடுக்கிறோம். இப்போ அப்படியே வீடு வந்து பின்பகுதி நம்ம பார்க்குறோம். இப்போ கேட் லாக் பண்ணிட்டா வீடு எப்படி இருக்குன்றா நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ஃபுல்லாக டோர் லாக் பண்ணியாச்சு. இப்போ ஃபுல்லாகவே வந்து வீடு உங்களுக்கு இந்த அவுட்லுக்கில் தான், ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் லுக்கு வரும்.